அனைவருக்கும் வணக்கம். Thagaval sollu யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது நமது மண்ணின் பாரம்பரியமான ஒரு பழத்தை பற்றித்தான். அதன் பெயர் நாவல் பழம். பார்ப்பதற்கு கருமையாக இருந்தாலும் அதன் மருத்துவ மற்றும் ஊட்டச்சத்து நன்மைகள் ஏராளம். இந்த வீடியோவில் நாவல் பழத்தின் முக்கியத்துவம், அதன் ஆரோக்கிய பலன்கள் மற்றும் அதன் தனித்துவமான சிறப்பம்சங்கள் பற்றி விரிவாக காண்போம். நாவல் பழம் வெறும் ஒரு பழம் மட்டுமல்ல, இது பல மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு அரிய பொக்கிஷம். சர்க்கரை நோய்க்கு சிறந்த துணை. நாவல் பழத்தின் விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அருமையான வரப்பிரசாதம். குறிப்பாக இதன் விதைகளை காய வைத்து பொடி செய்து தினமும் சிறிதளவு எடுத்துக்கொண்டால் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க முடியும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு இயற்கையான ஒரு தீர்வாக அமைகிறது. இரத்த சுத்திகரிப்பு. இதில் உள்ள சத்துக்கள் இரத்தத்தை சுத்திகரித்து உடலின் நச்சுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. இதனால் இரத்தம் சுத்தமாகி சருமம் பொலிவு பெறுகிறது. செரிமான மண்டலத்திற்கு பாதுகாப்பு. வயிற்று உபாதைகள், மலச்சிக்கல் போன்ற பிரச்சினைகளுக்கு நாவல் பழம் ஒரு சிறந்த நிவாரணியாக செயல்படுகிறது. இது செரிமான மண்டலத்தை சீராக இயங்கச் செய்து வயிற்று கோளாறுகளை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு. வைட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை வலிமையாக்குகிறது. இதனால் சளி, இருமல் போன்ற நோய் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாக்க முடியும். நாவல் பழத்திற்கு அதன் தனித்துவமான குணங்களால் சில சிறப்பம்சங்களும் உண்டு. ஊட்டச்சத்து நிறைந்த பழம். இது இரும்புச்சத்து, கால்சியம், மக்னீசியம் மற்றும் பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவதன் மூலம் இரத்த சோகை வராமல் தடுக்கலாம். பல்லுக்கு பாதுகாப்பு. நாவல் பழத்தின் விதைகள் பற்களின் ஈறுகளை வலுப்படுத்தவும் வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவுகிறது. நாவல் பழத்தின் பொடியை ஈறுகளில் தேய்த்து வருவதன் மூலம் ஈறு வீக்கம், இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளை குறைக்கலாம். நாவல் பழத்தை சாப்பிடும்போது நாக்கு மற்றும் உதடுகளில் ஏற்படும் கருநீல நிறம் அதன் தனித்துவமான அடையாளமாகும். இது அந்த பழத்தில் இருக்கும் ஆந்தோசயனின் என்ற நிறமியின் காரணமாக ஏற்படுகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கும். சில ஆய்வுகளின்படி நாவல் பழத்தில் உள்ள பிளவனாய்ட்ஸ் மற்றும் பினாலிக் கம்பவுண்ட்ஸ் மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுவதாக கூறப்படுகிறது. நாவல் பழத்தை எப்படி சாப்பிடலாம்? அப்படியே சாப்பிடலாம் அல்லது அதை ஒரு சுவையான ஜூஸாக மாற்றி அருந்தலாம். நாவல் பழ ஜூஸ் செய்முறை மிகவும் எளிமையானது. 1. நாவல் பழங்களை எடுத்து விதைகளை நீக்கி சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்ளவும். 2. சதைப்பகுதியுடன் தேவையான அளவு தண்ணீர், ஒரு சிட்டிகை உப்பு மற்றும் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்து மிக்சியில் அரைக்கவும். 3. சுவையான மற்றும் ஆரோக்கியமான நாவல் பழ ஜூஸ் தயார். இதுபோல நாவல் பழத்தை சலாட், சாலட் அல்லது ஜாம் செய்தும் சாப்பிடலாம். அன்பான நேயர்களே, நாவல் பழம் என்பது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த பழத்தை நமது உணவு பழக்கங்களில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் பல நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற நமது Thagaval sollu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.